திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
கருதாத வழிபாடு தேவை. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். ஒரு சிவாலயத்தில் ஏறக்குறைய 10,000 அன்பர்கள் கூடி சிவ வழிபாடு செய்கிறார்கள். நாமாவளியை சொல்பவர்கள் ஒரு பக்கம், பாடுபவர்கள் ஒரு பக்கம், கீழே விழுந்து வணங்குபவர்கள் ஒரு பக்கம், வலம் வருபவர்கள் பலர், தேங்காய் உடைப்பவர்கள், கற்பூரம் சூடம் ஏற்றுபவர்கள் என்று வழிபாடு நடக்கின்றது. கைலாயத்தில் அம்மையார் சிவபெருமானிடம், பெருமானே, இப்பூ உலகில் இப்படி அடியார்கள் நம்மை வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள், நாம் அவர்கட்கு காட்சி அளித்து அருள் பாலிக்க வேண்டும் என்று அன்புடன் வேண்டினார். முதலில் மறுத்தாலும் அம்பாளின் வேண்டுதலால் பெருமானும் உடன்பட்டார். இருவரும் சுய உருவில் பக்தர்களிடையே வந்தருளினார்கள். யாரும் கண்டு கொள்ளவே இல்லை. யாரோ வேடம் போட்டுக்கொண்டு வந்துள்ளார்கள் என்று ஏளனமாக பேசினார்கள். சுவாமியும் அம்பாளும் அர்ச்சகரிடம் சென்றார்கள். நாங்கள் உண்மையிலேயே கைலாயத்திலிருந்து வந்துள்ளோம், நீயாவது நம்பு என்றார்கள். அர்ச்சகர், இந்த கலியுகத்தில் எல்லோரும் தானே கடவுள் என்கிறார்கள், உங்களை எப்படி நம்புவது? அதோ அந்த மூலையில் 500 செங்கற்கள் உள்ளன, அவற்றை பார்வையிலேயே தங்கக் கட்டிகளாக மாற்றினால் நீங்கள்தான் உண்மையான கடவுள் என்று நம்புவேன் என்றார். சுவாமியும் தனது திருக்கண் பார்வையினை அந்த செங்கற்கள் மீது படச் செய்தார். 500 செங்கற்களும் தங்கக் கட்டிகளாக உடனே மாறிவிட்டன. அதிலும் மாற்றமே குறையாத பசும்பொன் கட்டிகளாக மாறிவிட்டன. அடுத்த வினாடியே 10,000 பக்தர்களும் 500 தங்கக் கட்டிகளை எடுத்துக்கொள்ள ஓடிவிட்டார்கள். ஆசை அர்ச்சகரையும் விடவில்லை. 500 கட்டிகளை 10,000 பேர்களும் கொள்வதற்கு முற்பட்டு கூச்சலும் குழப்பமும் உண்டாயிற்று. ஒரு கட்டியை 10 பேர் பிடித்து கொண்டு சண்டை போட ஆரம்பித்தார்கள். பெருமானும் பெருமாட்டியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு நின்றார்கள். இனி இங்கே நமக்கு வேலை இல்லை என கைலை வந்து அடைந்தார்கள். கருத்து: பயன் கருதி வழிபாடு செய்வதை நாம் தள்ள வேண்டும். இறை வழிபாடு இறை வழிபாட்டிற்கே என்பதை கொள்ள வேண்டும். பாழ்த்த பிறப்பறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே என்பது திருவாசகம். பிறவி ஒழிய இறைவனை வணங்க வேண்டும். ஈசனோடாயினும் ஆசை அருமின் என்பார் திருமூலர். தமக்கு மனத்தில் உண்டாகும் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வது இறை வழிபாடு ஆகாது. அது வேண்டவும் வேண்டாம் என்பது 3000 ஆண்டுகள் வாழ்ந்த திருமூல நாயனாரின் அறவுரை. தனத்தினை தவிர்ந்து நின்று தம் அடி பரவுவார்க்கு மனத்தினுள் மாசு தீர்ப்பார் மாமறைக் காடனாரே.
என்பது திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருவாக்கு ஆகும். பொருளுக்கும் இம்மை போகத்திற்கும் இறை வழிபாடு வேண்டாம் என்கிறார் அருளாளர். வீடும் வேண்டா விரமின் விளங்கினார் அடியார்கள். இறைவரிடம் முத்தி பேறு கூட விரும்பி வேண்டியதில்லை என்கிறார் சேக்கிழார் பெருமான். நமக்கு வேண்டியனவற்றை வேண்டும் பொழுது தவறாமல் குறைவின்றி அளிப்பார் இறைவர் என்று நம்பி வழிபாடு செய்ய வேண்டும். இறை வழிபாட்டினால் நம்மிடம் உள்ள வேண்டா குறைகள் குணங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். நற்குணங்கள் எல்லாம் நம்மிடம் குடிகொள்ள வேண்டும். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயறவில்லையே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.